Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த 2026க்கான TNPSCயில் நம்மளுக்கு அந்த GROUP4 2/2Aக்கான தமிழ் கிளாஸ் தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் 1 இலக்கணம், அதில் எழுத்து பிழை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிழைகள் இல்லாமல் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. அது எங்கே எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அவுட் சோர்ஸ் எல்லாமே நம்ம டெலகிராமில் உங்களுக்கு குரூப்பில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் படிங்க. புக்லேயும் இருக்கும், பழைய புத்தகங்கள்லையும் இருக்கும், புது புக்லேயும் இருக்கும். அதுவும் என்ன பண்ணிக்கணும், நம்ம ரீட் பண்ணிக்கணும். புக்கில் இருக்கிறதுனா நீங்கள் வாசிச்சிருவீங்க. ஸோ நான் அவுட் சோர்ஸ் மட்டும் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு கொடுத்துட்றேன். வரவு செலவு, சிலவு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வரவு செலவு அப்படின்னு சொல்லி போடணும். துகை அப்படின்னா தொகை. சுந்திரன், சுந்திரன் வரக்கூடாது, சுந்தரன் அப்படின்னு சொல்லணும். சுந்தரராமன் அப்படின்னா சுந்தரராமன். ராமநாதபுரம், நான் பார்த்துக்கங்க இது போட்டிருக்காங்க. ராமநாதபுரம் அப்படின்னா ராமநாதபுரம். தேவநாதன், நான் எந்த நான் வரும் பாருங்க, தேவநாதன் அப்படின்னு சொல்லணும். சித்தரிக்கிறது அப்படிங்கிறது சித்தரிக்கிறது கிடையாது, சித்திரிக்கிறது. எண்ணெய், இப்போ எண்ணெய், எண்ணெய் இப்படி எழுதணும். வெண்ணெய் அப்படிங்கிறது வெண்ணெய் அப்படின்னு எழுதணும். எண்ணெய் வெண்ணெய் அப்படின்னு எழுதணும். விற்கப்படும், இக்கு போடக்கூடாது, விற்கப்படும், இக்கு இல்லாமல் எழுதணும், விற்கப்படும். உத்திரவு, உத்தரவு, உத்திரவு அப்படிங்கிறது என்னது, உத்தரவு. உடைமை அப்படிங்கிறது உடைமை, உடைமை உடைமை வரும். நிகழம், நீளம். பிராமணால், பிராமணால் அப்படின்றது பிராமணர்கள், பிராமணால் அப்படின்றது என்னன்னு சொல்றாங்க, பிராமணர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. திரேகம் அப்படிங்கிறது தேகம், திரேகம் தேகம். நாகரீகம், ரீ வரக்கூடாது, நாகரிகம், நாகரிகம் அப்படிங்கிறது தான் சரியானது. நெல் குத்துதல், நெல் குற்றுதல்னு சொல்லணும். வெயில், ஈ வரக்கூடாது, வெயில். வைக்கல் அப்படின்னா வைக்கோல் அப்படின்றது வரணும், வைக்கோல் அப்படின்னு வரணும். ரொம்ப அப்படின்னு இருக்கக்கூடாது, நிரம்ப. ரொப்பு அப்படிங்கிறது நிரப்பு, ரொப்புன்னா என்னது, நிரப்பு அப்படின்னு அர்த்தம். மேற்புறம், மேற்புறம் பெரியரா வரணும், மேற்புறம் அப்படிங்கிறது.
சுவற்றில் அது தப்பு, சுவரில் அப்படிங்கிறது தான் சரியானது. விநாயகர், விநாயகர் இந்த நாதான் என்னது? விநாயகர். சாமிநாதன், சாமிநாதன் இந்த நாதான் வரும். கேள்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடாது, கேட்கிறார் அப்படின்னு சொல்லணும். கேட்கிறார். துடங்கி அப்படிங்கிறது தொடங்கி அப்படின்னு சொல்லணும். எல்லோரும் அப்படிங்கிறத எல்லாரும் அப்படின்னு சொல்லணும். எல்லாரும் அப்படின்றது. காஷின்னு இருக்குது, இட்டு போட்டுக்கணும். இதெல்லாம் வந்து என்னது? வடமொழி எழுத்தான இட்டு போடணும். இங்கே மாஷி, காஷினா மாட்சி, காட்சி அப்படின்னு வரணும். அருணா கொடி, அரை ஞான், அரை நான் கொடி அப்படின்னு வரணும். அரை நான் கொடி அப்படிங்கிறது என்னது? அருணா கொடி. பதட்டம் அப்படிங்கிறது பதற்றம், பதற்றம் இரு போட்டுறணும். வலது பக்கம் அப்படின்னு சொல்லாம வலப்பக்கம், இப்பு வலப்பக்கம், இடப்பக்கம் அப்படின்னு சொல்லணும். இது என்னன்னு சொல்றாங்க? வெந்நீர், வெந்நீர் சொல்லக்கூடாது, வெந்நீர். ஊரணி, ஊரணி இல்லை ஊருணி, ஊருணி அப்படின்னு சொல்லணும். மணிக்கோர்வை அப்படின்னு இல்லை, இரு போடக்கூடாது, மணிக்கோவை. பூர்த்தது, இரு வரக்கூடாது, பூத்தது அப்படிங்கிறதா சரியானது. பாதுகாத்தான் அப்படின்னு வந்திருக்கிறது, இரு வரக்கூடாது, பாதுகாத்தான். எந்தன், அப்ப என்றன்னு சொல்லணும். என்றன் அப்படின்னு என்றன், உன்றன் அப்படின்னு தான் சொல்லணும். நாளி அப்படின்னு சொல்லாம நாளிகை. அருவெருப்பு, அருவருப்பு, அருவருப்பு. மென்மேல் அப்படின்னா மேன்மேல் சொல்லணும். ஒருவல் சொல்லக்கூடாது, ஒருத்தி சொல்லணும். ஒருவல் இல்லை, ஒருத்தி. சுறுசுறுப்பு, இந்த ரூ தான் போடணும். சுறுசுறுப்பு, ரூ மட்டும் மாறி இருக்கு. வியர்வை அப்படிங்கிறது வேர்வை அப்படின்னு சொல்லணும். வேர்வை அப்படிங்கிறதா சரி. கோவில், கோயில். யாண்டு அப்படிங்கிறத ஆ வரணும். யாங்கிறதெல்லாம் ஆவா மாறிடும். யாண்டு, ஆண்டு, யார், ஆர், யாரு அப்படின்னு கேட்குறாங்க. யாருன்னா அப்படியே மாறிடுது இல்லையா, அதனால ஆறு அப்படிங்கிறது கரெக்டு. யானை இல்லை ஆணை. இதெல்லாமே பிழை திருத்தத்தில் நம்மளுக்கு வருது. ஆஷி இஷ் வரும்போது என்ன ஆகுது? ஆட்சி வரணும். சமையல் மை போட்டுக்கணும், சமையல் அப்படின்னு வரணும். கைத்தறி, கைத்தறி இந்த பாருங்க ரீ மாதிரி இருக்கு. கைத்தறி அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான், ரீ மாதிரி இருக்கு. 300 இந்த இன் தான் வரணும். 300 அப்படின்னா 300 அப்படிங்கிறது. 500 அப்படின்னா ஐ இன்னு வந்துடணும், 500. சம்பந்தர், சம்மந்தர் சொல்லியிருக்காங்க, சம்பந்தர் சொல்லணும், சம்பந்தர். பத்மநாபன், அப்போ இதுவும் என்னது? பத்மநாபன், இந்த நா போடணும். வல்லுனர், வல்லுனர். களி கூறுங்கள், அப்போ எந்த ரூ வரும்? களி கூறுங்கள், இந்த ரூ தான் வரும். அமக்கலம், அமர்க்களம். இந்நாளில், இப்போ எப்படி பிரிச்சிருக்காங்க? இன் நா போட்டுறணும், இந்த நாளில் அப்படின்னு சொல்றதுனால இந்நாளில். தகுந்தா போல் அப்படிங்கிறது தகுந்தாற் போல் அப்படி சொல்லணும். சோம்பேறி அப்படிங்கிறது சோம்பேறி, இந்தரி வந்துடணும், சோம்பேறி. மேநாடு, அப்போ அது மேல் கூட்டல் நாடுன்னு மாறும், மேநாடு அப்படி சொல்லணும், மேநாடு. கிழங்கு வறுவல் தனியாக எழுதுறாங்க. இங்கே பாருங்க, இந்த ரூ மாறிடும், இந்த ரூ வந்துடும். கிழங்கு வறுவல் அப்படிங்கிறது வரணும். திருநீரு, ரூ மாறும், திருநீரு. நாட்டுப்புறம் அப்படிங்கிறது இந்த ரா மாறிடும், நாட்டுப்புறம் பெரியரா போடணும். எல்கை, எல்கை இல்லை எல்லை. அருகாமை அப்படிங்கிறது அருகில் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். வேர்க்குரு, இதுதான் இந்த தடவை என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. வேர்க்குரு அப்படின்னா அந்த ரூ மட்டும்தான் மாறுது, வேர்க்குரு அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி, கடாசி அப்படிங்கிறது கடைசியில், கடைசி. மாநிலம், இந்த மாநிலம் புட்டு சொல்லக்கூடாது, பிட்டு. இளமை இல்லை இளமை, பழமை இல்லை பழைமை. குறுக்கு தெரு, குறுக்கு தெரு, ரூ மட்டும் மாறிடும், குறுக்குல வர இந்த ரூ குறுக்கு. பயிறு இல்லை பயறு, பயறு. வயறு இல்லை வயிறு, இது ரெண்டும் மாறி இருக்கு பாருங்க. பயிறு சொல்லக்கூடாது, பயறு. வயறு இல்லை வயிறு அப்படிங்கிறது மாறி இருக்கு. அதுகள் அப்படின்னு சொல்லக்கூடாது, அவை அப்படின்னு சொல்லணும். அருவாமனை, அரிவாள் மனை. அருகாமை, அருகில். அலமேல் மங்கை, அலர் மேல் மங்கை. அன்றியில் அப்படின்னா அன்றியும் அப்படி சொல்லணும், அன்றியில் சொல்லக்கூடாது, அன்றியும். ஆலயம் அப்படின்பது லை போட்டிருக்காங்க, அது வராது. ஆலயம் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஆட்சினா ஆட்சி. இடை கிடையாது, எடை. ஈர்க்குழி அப்படின்னா ஈர்கொல்லி. உத்திரவு, உத்தரவு அப்படிங்கிறது சரி. உதரி அப்படின்னா இந்த ரீ வரும், உதரி. எகனை மொகனை அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ எதுகை மோனை அப்படிங்கிறது தான் என்னது? எகனை மொகனை அப்படிங்கிறது எதுகை மோனை. எண்ணெய் என் நெய் அப்படின்னு வந்திருக்கணும். இலை சொல்லக்கூடாது, இலை.
ஏய்க்கிறாய் அப்படிங்கிறது என்னது? ஏ இக்கு போட்டிருக்காங்க, ஏ ஈ போடணும். ஏய்க்கிறாய். ஒருவள் எப்படி மாறும்? ஒருத்தி. ஓரவத்தி இல்லை, ஓர கத்தி மாறும், ஓரகத்தி. கடைசி, கடைசி அப்படிங்கிறது கடைசி. கன்றாவி, கண்ணராவி அப்படிங்கிறது தான் கன்றாவின்னு வருது. கம்மநாட்டிங்கிறது கைம்பெண்டாட்டி அப்படின்னு மாறுது. பாருங்க, ஒரு சில இதுகள் வேற மாதிரி மாறுது. கம்மாய், கம்மாய், கண் வாய் தான் கம்மாய். கம்மாய்ங்கிறது என்னது? கண் வாய். கருந்தமிழ், கருந்தமிழ் கொடுந்தமிழ்னு வருது. கருந்தமிழ் கொடுந்தமிழ். காய்ச்சல், காய்ச்சல் காய்ச்சல் அப்படின்னு சொல்லணும். காய்ச்சுகிறான் அப்படின்றது இச்சு போட்டிருக்காங்க, காய்ச்சுகிறான். காசி காட்சி. காத்தாடி காற்றாடி. காத்தால அப்படின்னா காலை. காலம்பர வேலை, காலை வேலை தான் வரும். கார்க்கும் வராது, காக்கும். குண்டுமணி குன்றுமணி. கோர்த்து இல்லை கோத்து. கோர்வை கோவை. சக்கலத்தி சகக்கலத்தி அப்படின்றதான் சக்கலத்தி. சமையல் மை போட்டுக்கணும், சமையல். சம்பந்தன் அப்படிங்கிறது என்னது? சம்பந்தன், மா வரக்கூடாது, சம்பந்தன். சிலது சில. சிலவு செலவு. சின்ன பின்னம் சின்ன பின்னம். சின்ன பின்னம்ன்றது என்ன வருது? சின்ன பின்னம் அப்படிங்கிறது. இது சின்ன பின்னம்ன்றது. சீயக்காய் சீகைக்காய். சுந்திரன் சுந்தரன். சுவற்றில் சுவரில். சூழ்ச்சி இல்லை சூழ்ச்சி இல்லை இச்சு சூழ்ச்சி. சேதி செய்தி. தவறாமல், தவறா பாருங்க பெரியர், தவறாமல். தவிர சின்னரா வரும், தவிர. திருநா அப்படின்னா திருநாள்னு கம்ப்ளீட் பண்ணணும். தீபாவளி இல்லை தீபாவளி. துகை தொகை. நஞ்சை நன்சை. நிகழம் நீளம். நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தம் இச்சி போட்டுக்கணும், நிச்சயதார்த்தம். நிறைந்து ரை பெரிய ரை வரணும், நிறைந்து. நீசல் நீசல் நீர்ச்சிலை. நீசல் என்ன வருது? நீர்ச்சிலை. நேத்து நேற்று. பத்து வரவு பற்று வரவு, இற்று போட்டுக்கணும், பற்று வரவு. பலது அப்படின்னா பல. பாய்ச்சல் சொல்லக்கூடாது, பாய்ச்சல்.
பிரமணால் பிராமணர்கள். புஞ்சை புன்செய், புட்டு கிடையாது பிட்டு. பூசணிக்காய் பூசுனை போட்டுக்கணும், பூசுனை நை போட்டுக்கணும். பூசுனைக்காய் அப்படிங்கிறது தான் என்னது வரும். பேத்தி அப்படிங்கிறது பேர்த்தி இரு போடணும், பேர்த்தி. மடப்பள்ளி அப்படின்றது மடை பள்ளி. மாணவன் மாணாக்கன், மாணவன் மாணாக்கன். மாதா மாதம் மாதம் மாதம். மிரட்டினர் மிருட்டினர் ரூ போட்டுக்கணும், மிருட்டினர். முகர்தல் அப்படின்னா மோத்தல். முந்தானி முந்தானை. முழித்தான் முழி சொல்லக்கூடாது, விழித்தான். முழுங்கு முழுங்கு சொல்லக்கூடாது, விழுங்கு அப்படி சொல்லணும். மேய்ச்சல் மேய்ச்சல்ன்றதுல மேய்ச்சல். ரொம்ப நிரம்ப, ரொப்பு நிரப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். இந்த ஒருவர் ஒருவல் என்ற சொல் இல்லை, ஒருத்தி, ஒருவல்னா ஒருத்தின்னு தான் எழுதணும், ஒருவல்னு எழுதுனா அது தப்பாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாரேன் அப்படின்றது பாருங்க, அதுதான் ரைட். வரேன்னு போட்டிருக்கு, வராது இல்லை வாராது. வாத்தியார் அப்படின்னா உபாத்தியாயர், வாத்திச்சி அப்படின்னா உபாத்தியாயினி. வாய்ப்பாடு இப்பு வரக்கூடாது, வாய்பாடு அப்படின்றது தான் கரெக்டு. வாவரசி வாழ்வரசி. வியாதியஸ்தர் வியாதி வியாதிஸ்தர் அப்படிங்கிறது தான் கரெக்டு. வெண்ணெய் வெண்ணெய் வரும். வெத்திலை வெற்றிலை. வெந்நீர்ல வெந்நீர். வெயில் வராது வெயில். வெள்ளாமை வேளாண்மை. வேணும் வேண்டும். வைக்கல் அப்படிங்கிறது என்னது? வைக்கோல் அப்படிங்கிறது மாறிடும். இது இப்போ பார்க்குறப்ப நம்மளுக்கு என்னடா இதில் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்க போதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் ஆப்ஷனில் கொடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா அது மாற்றி கொடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இந்த குரூப் 2 2Aக்கான ப்ரிலிமினரி வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதில் நம்மளுக்கு என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த இங்கே அந்த குரூப் 2 2Aல இந்த வேர்க்குரு கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த வேர்க்குரு அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்க, இர்ரை மாற்றி கொடுத்துருவாங்க, இக்கு போடுவாங்க, இக்கு போட மாட்டாங்க, இந்த ரூ அப்படியே போட்டிருப்பாங்க, இல்லாட்டி இந்த ரூவை மாற்றி போட்டிருப்பாங்க. அப்போ சரியானது எது அப்படிங்கிறது நம்ம இதை ஒரு தடவை வாசிச்சா தான் என்ன ஆகிடும் அப்படின்னா உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கோம், இதை ஒன்ஸ் வந்து பாருங்கள். இது உங்களுக்கு PDF நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் என்ன பண்ணிக்கோங்க, ஒன்ஸ் வந்து நீங்கள் ரீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.